கதை ஆரம்பிக்கும் முன்பு முருகனை அழைத்து ஆவாகனம் செய்தல். முருகன் மூல மந்திரம்: ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமஹ. முருகன் காயத்ரி மந்திரம்: ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வரபுத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். சூரசம்ஹார கதை பாகம் 7. முருகனின் திருவிளையாடல்கள். சரவண பொய்கையிலிருந்து தந்தையும் தாயுமான சிவன் பார்வதியுடன் கைலாயம் வந்த முருகப்பெருமான் விளையாட்டுகளில் அதிக ஆர்வம் கொண்டு தேவர்களை பல இன்னல்களுக்கு ஆளாக்கி நல்வழிப்படுத்தினார். தாமே சிறந்தவர் என்ற ஆணவத்தில் தேவர்கள் இருந்து கொண்டிருந்த நிலையில் அவர்களின் ஆணவத்தை அழித்து அவர்கள் கொண்ட எண்ணங்களில் இருந்து விடுவித்து அவர்களுக்கு ஞான மார்க்கத்தை அவர் செய்த விளையாட்டுகளின் மூலமாக அவர்கள் அறிந்து கொள்ளும் விதமாக நடந்து கொண்டார். சிவபெருமான் முக்தி அளிக்கக்கூடியவர். சிவபெருமானின் அம்சங்களிலிருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். தேவர்கள் கொண்ட ஆணவ எண்ணங்கள் நீக்கி அவர்களை நல்வழிப்படுத்தினார். தேவர்களின் வேண்டுகோள். கந்தன் விளையாடிய விளையாட்டுகளிலிருந்து தாங்கள் கொண்ட ஆணவ எண்ணத்தை நீங்கிய தேவர்கள் முருகப்பெருமானிடம் பூலோகத்தில் சூரபத்மனால் தேவர்கள் அடையும் இன்னல்களை எடுத்து கூறி அவர்களிடம் இருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார்கள். அவ்வேளையில் எம்பெருமானும் கந்தன் இருக்குமிடம் தோன்றி கந்தனின் பிறப்பு பற்றிய முக்கியத்துவத்தையும் அவர் செய்ய வேண்டிய செயலை பற்றியும் எடுத்துரைத்தார். தனது செயல் யாதென அறிந்த பின் தனது செயல்களை செயல்படுத்த தொடங்கினார் முருகப்பெருமான். தேவர்களின் அரசனான தேவேந்திரன் இனியும் காலம் தாமதிக்காமல் சூரபத்மன் மற்றும் அவனது சகோதரனான சிங்கமுகன் தாரகாசூரனின் மீது படையெடுத்து அவர்களை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என எம்பெருமானிடம் உரைத்தார். தேவேந்திரன் கார்த்திகேயனை படைக்கு தலைவனாக்கி பின் சூரபத்மனோடு போர் புரிய தயாராக வேண்டும் என்றும் கூறினார். வீரபாகு முதலிய 9 லட்ச தேவர் வீரர்கள் கொண்ட தேவப்படையை உருவாக்கினார். தெளிவு பெறுதல். தேவேந்திரன் தேவர்கள் அடங்கிய படையை யுத்தத்திற்கு தயாராக இருக்கும் பொருட்டு அனைத்து ஏற்பாடுகளையும் கவனித்தார். ஆனால் கார்த்திகேயனோ மனதில் ஏதோ குழப்பத்தில் இருந்தார். இதை உணர்ந்த எம்பெருமான் தன் அம்சமான 11 ருத்ரர்களின் அவதாரங்களில் இருந்து 11 ஆயுதங்களை கார்த்திகேயனுக்கு வழங்கினார். அனைத்து விதமான ஆயுதங்களையும் கொடுத்து அவற்றை பயன்படுத்தும் விதத்தையும் எடுத்துரைத்தார்.
தேவர்கள் கார்த்திகேயனை தங்களது சேனாதிபதியாக ஏற்றுக்கொண்டு சூரபத்மன் முதலான அசுரர்களின் மீது போர் புரிய தயாராக இருந்தனர். தாரகாசூரனிடம் அசுர ஒற்றர்கள் சிவபுத்திரன் வருகையை பற்றியும் தேவர்கள் போருக்கு தயாராக இருப்பது பற்றியும் கூறினர். தாரகாசூரனும் அசுரர்களின் படைகளும் அவர்களின் தலைநகரை அடுத்துள்ள மாயாபுரியில் தயார் நிலையில் இருந்தனர். பாகம் 7 முடிந்தது. பாகம் 8. அசுரர்களை பற்றி அறிந்து கொள்ளுதல். கந்தன் விஸ்வகர்மாவை கொண்டு ஆலயம் எழுப்ப செய்து சிவபெருமானை வணங்கினார். இந்த அபாயத்திலிருந்து விடுபட தேவகுருவான பிரகஸ்பதியிடம் சூரபத்மனின் முழு கதையையும் கூறுமாறு கேட்டுக்கொண்டார். அவரும் சூரபத்மனை பற்றியும் அசுரகுலத்தை பற்றியும் அவர்களை பற்றியும் எடுத்துரைத்தார். அசுரர்களை பற்றி அறிந்ததும் அவர்கள் நகரத்தை நிர்மாணித்த இடத்தையும் அந்நகரங்களை பாதுகாக்கும் விதத்தையும் கண்ட கந்தபெருமான் போரிட்டு அந்த நகரங்களை அழிக்க மனமில்லாமல் தன் வீரர்களில் ஒருவரான வீரபாகுவை சூரபத்மன் ஆட்சி செய்யும் வீர மகேந்திரபுரிக்கு தூது செல்ல முடிவு செய்தார். அதாவது கைது செய்யப்பட்ட அனைத்து தேவர்களையும் விடுதலை செய்து இனிவரும் காலங்களில் அறமற்ற செயல்களில் ஈடுபடுதல் கூடாது என்னும் விதத்தில் செயல்பட்டால் போர் ஆனது தவிர்க்கப்படும் என்ற செய்தியை ஏந்தி வீரபாகு சூரபத்மனை காண அவரது அரண்மனைக்கு சென்றார். வீரபாகு கந்தபெருமான் அளித்த தூதுச் செய்தியை வீரமகேந்திரபுரி அரசனிடம் எடுத்துரைத்தார். ஆனால் அரசனோ முருகப்பெருமான் உரைத்த தூது செய்திகளை ஆணவத்தால் அவமதித்து சொல்ல வந்த தூதுவரை கைது செய்ய ஆணை பிறப்பித்தான். இதனால் கோபம் கொண்ட வீரபாகு அங்கிருந்த அசுரர்களை எதிர்க்க துணிந்தார். இதனால் அங்கு ஏற்பட்ட போராட்டத்தில் சதமகன் மற்றும் வஜ்ரவாகு ஆகிய இரு அசுரர்கள் சூரபத்மனால் கொலை செய்யப்பட்டனர். பின்பு வீரபாகு திருச்செந்தூரில் வீற்றிருந்த கந்தனை வணங்கி நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார். தேவப்படைகள் புறப்படுதல். கந்தன் இனியும் அவர்கள் செய்யும் செயல்களை பொறுத்தல் ஆகாது என்று கூறி திருச்செந்தூரிலிருந்து இலங்கை சென்று அங்கிருந்து சூரபத்மனின் நகரமான வீரமகேந்திரபுரிக்கு செல்ல தீர்மானித்தார். பின் தன் படைகள் யாவற்றையும் தயார் நிலையில் கொண்டு சூரபத்மன் இருந்த இடத்தை அடைய ஆணை பிறப்பித்தார். அனைத்து படைகளும் தயார் நிலையில் இருந்து அவரின் கட்டளைக்கு அடிபணிந்து வீரமகேந்திரபுரியை நோக்கி சென்றனர். கந்தபெருமானுடன் சென்ற பூதப்படைகளும் எட்டு திக்கும் கேட்கும் வண்ணம் ஒலிகளை எழுப்பி புறப்படத் தொடங்கினர். அவர்கள் செல்லத் தொடங்கியதிலிருந்து சூரியன் மற்றும் சந்திரனின் கதிர்கள் யாவும் அவர்களால் உருவான புழுதிகளால் மறைந்தன. பூத சேனைகள் கடல் மார்க்கமாக இறங்கி பயணிக்க தொடங்கிய போது அவர்களின் கண்களுக்கு பெரிய பெரிய திமிங்கலங்கள் கூட ஒரு சிறு புழுக்களின் குழுக்களாகவே காணப்பட்டன. அவர்களே இறங்கி நடக்க முற்படுகையில் கடலானது கலங்கி சேறாகவே மாறியது. வீரமகேந்திரபுரி தென்கடலில் அமைந்துள்ள நான்கு புறமும் நீரினால் சூழப்பட்ட ஒரு தீவு போன்ற பகுதியாகும். அந்த நகருக்கு வடக்கே அமைந்துள்ள தீவு இலங்கை என்ற நிலப்பரப்பு தீவு ஆகும். இலங்கையிலிருந்து முருகப்பெருமான் அசுரர்களின் நகரமான வீரமகேந்திரபுரியை அடைய முற்பட்ட பொழுது அங்கு தோன்றிய பிரம்மதேவர் அசுரர்கள் வாழும் அப்பகுதியில் தாங்கள் செல்வது உகந்ததல்ல, இங்கேயே தங்கியிருந்து போர் செய்ய தேவையானதை அமைத்துக் கொள்ளலாம் என்று கூறினார். அவரின் வேண்டுகோளை ஏற்ற முருகப்பெருமான் தேவதச்சனை அழைத்து உடனே இங்கு ஒரு பாசறையை ஏற்படுத்த ஆணையிட்டார். தேவதச்சனும் உடனே அழகிய மாட மாளிகை அமைப்புடன் கூடிய மண்டபங்களும் சோலைகளும் கொண்ட பாசறை ஒன்றை நியமித்தார். அதற்கு ஏமகூடம் என்று பெயரிட்டு அவ்விடத்திலிருந்து வீரமகேந்திரபுரியை தாக்குவதற்கான செயல்கள் மற்றும் முயற்சிகளை மேற்கொண்டனர். பாகம் 8 முடிந்தது.